Welcome to our channel. 20 டேஸ்க்கு முன்னாடி இந்த கனகாம்பரம் செடியை வாங்கிட்டு வந்தேன். உடனே இதை மண்ணில் மாற்றி வைக்க முடியல. அதனால் ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி வேர் மட்டும் அதில் இருக்க மாதிரி 2 டேஸ்க்கு வச்சுருந்தேன். இந்த மாதிரி மண் இல்லாமல் வாங்கிட்டு வர செடியை ஒரு 2-3 டேஸ் வந்து தண்ணியில் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. டெய்லி தண்ணியை மட்டும் மாற்றிடுங்க, இல்லைன்னா வேர் வந்து அழுகி போயிடும். இந்த செடியெல்லாம் ஒரு சின்ன டீ கப்பில் தான் வைக்க போகிறேன். கப்போட அடிப்பகுதியில் தண்ணி வெளியில் போகிறதுக்கு ஹோல் போட்டுக்கணும். மண் மட்டும்தான் நான் இப்போ எடுத்துக்கிறேன், வேறு எந்த உரமும் இந்த மண்ணு கூட நான் வந்துட்டு சேர்த்துக்கல. இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் சேர்த்தா வேர் வந்து அழுகி போயிடும். இந்த மண்ணு கூட செடி நல்லா வேர் வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எந்த உரம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கப்பில் கொஞ்சமாக மணல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளால் செடியை ஈஸியாக வைக்க முடியும். செடியை வச்சதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு திரும்ப எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மணல் சேர்த்து நல்லா அமுக்கி விடுங்க. அப்போ தான் தண்ணி ஊற்றினாலும் மணல் வந்து வெளியில் வராது, வேர் வந்து அந்த மண்ணு கூட நல்லா வந்து பிடிச்சிக்கும். இதில் ஒரு 33-34 செடி இருக்கும். எல்லாத்தையும் வச்சாச்சு. கனகாமரத்துக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை. 2 நாளைக்கு ஒரு டைம் வந்துட்டு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி அதிகமாக இருந்தால் இது அழுகி போயிடும். காலை வெயில் அப்படி இல்லைன்னா ஈவினிங் வெயில் வர இடமா பார்த்து வைங்க. டேரெக்டாக சன்லைட்டில் வைக்காதீங்க. இப்போ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா செடி வந்து கருகி போயிடும். ஓரளவுக்கு வேர் பிடிச்சி இது வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் டேரெக்ட் சன்லைட்டில் கூட மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 5 டேஸ் ஆகிடுச்சு. செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இது இன்னும் நல்லா வளரணும் அப்படின்னா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து அரிசி அந்த வாஷ் பண்ணுற அந்த வேஸ்ட் வாட்டரை நான் எடுத்து வச்சுருக்கேன். 5 டேஸ் அதை அப்படியே வச்சுட்டா அது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிடும். இது கூட 1 லிட்டர் வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிக்கு ஊற்றுங்க. செடியோட க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வாரத்துக்கு 2 டைம் வந்துட்டு நாங்கள் கொடுக்கலாம். கனகாம்பரம் செடி பற்றி டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் பண்ண ஒரு ஆப்ஷன் வந்து ஹைப் பண்ணி விடுங்க. வீடியோ ஷேர் ஆகும். Thank you.